Welcome to our Maha Periyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா அருள்வாக்கை தெரிந்து கொள்ளலாம். மனதினால் உயர்ந்து வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி கொண்டு விடலாம். அப்படி உயர்ந்தால் வாழ்க்கை நடத்துவதில் சிரமம் இருக்காது. அனைவரும் அவரவர் தர்மத்தை காப்பாற்றிக் கொள்ள பயன்படுபவைதாம் மந்திரங்கள். நமக்கு அர்த்தம் தெரியவில்லை என்பதற்காக அவற்றை விட்டுவிடக்கூடாது. நம் துக்கங்கள் அனைத்தையும் ஞானமாகிய தண்ணீரில் அமுக்கிவிட வேண்டும். அப்போது தண்ணீருக்குள் மூழ்கிய குடம் போன்று துக்கம் பரமலேசாகிவிடும். அன்பே சிவம் என்கிறார் திருமூலர். அறிவான தெய்வமே என்கிறார் தாயுமானவர். இந்த அன்பையும் அறிவையும் அன்னபூரணி நமக்கெல்லாம் பிச்சையாக போட பிரார்த்திப்போம். அவரவருக்கான பணியை பக்தியோடு பின்பற்றி செய்தால் மனதில் ஒழுக்கம், கட்டுப்பாடு ஏற்பட்டு அதன் மூலம் உண்மையான பக்தியும் ஞானமும் கிடைக்கும். கோபம், கெட்ட எண்ணம் இவைகள் இல்லாமல் சாந்தமாக இருக்கும் தட்சிணாமூர்த்தியை பார்க்கும்போது நமக்கு சாந்தம் ஏற்படுகிறது. இது Maha Periyava Arul vaaku.